ஆச்சரியமா இருக்குது. இவங்களுடைய துவாவை அல்லாஹ் எவ்வளவு சர்ப்ரைஸா கபூல் செஞ்சிருக்கான். ஒரு நாள் அஹமத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நகரத்துக்கு பயணம் போறாங்க. அந்த நகரத்துல யாருக்குமே இவரை அடையாளம் தெரியல. அவங்க பயணம் போயிட்டு இருக்கும்போது இரவு நேரம் ஆயிடுச்சு. அதனால மஸ்ஜித்லேயே நம்ம தங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய காவலாளர் நீங்க இங்கெல்லாம் தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இமாமும் எதுவுமே பேசாம மஸ்ஜிதுடைய கதவு கிட்ட வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த காவலாளர் மறுபடியும் வந்து இங்கேயும் நீங்க உட்காரக்கூடாதுன்னு இமாமுடைய கையை பிடிச்சி நகர்த்தி வேற எங்கேயாவது போய்க்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கும் இமாம் ரொம்பவே அமைதியா பொறுமையா இருந்தாங்க. அதே நேரத்துல பக்கத்து ரொட்டி கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், அண்ணா நீங்க எங்க வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லி அந்த இமாமுக்கு தேவையான உணவு, தண்ணீர் எல்லாமே அழகா கொடுத்து உபசரிச்சாங்க. இந்த ரொட்டி செய்கிறவர் ரொட்டி செய்யும் போதெல்லாம் அஸ்தகுஃபிருல்லா அஸ்தகுஃபிருல்லான்னு திக்ரு செஞ்சுட்டே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்த இமாம் எவ்வளோ நேரம் இந்த மாதிரி திக்ரு செய்வேன்னு கேட்டாங்க. நான் வேலை செய்யும் போது எல்லாமே திக்ரு செய்வேன். அல்லாஹ் என்னுடைய எல்லா துவாவுமே கபூல் செஞ்சுட்டான். ஆனால் ஒரே ஒரு துவா மட்டும் கபூல் ஆகலை. அதுக்காக நான் நிறைய திக்ரும் துவாக்களும் செய்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கு இமாம் என்ன துவா கபூல் ஆகலைன்னு கேட்க, எனக்கு அஹமத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள நேரில் பார்க்கணுன்னு ஆசை, அந்த துவாவை தான் அல்லாஹ் இன்னும் கபூல் செய்யலைன்னு சொன்னாங்க. இமாம் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புன்னகையோட அழுதுட்டே சொல்கிறாங்க, சுபஹான் அல்லாஹ், நீங்கள் என்னை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் என்னை மஸ்ஜிதிலிருந்து வெளியேற்றிருக்கான். பாருங்களேன், அல்லாஹ் எவ்வளவு ஆச்சரியமான முறையில் இவங்களுடைய துவாவை கபூல் செஞ்சுருக்கான். இவங்க என்னமோ பார்க்கணுன்னு மட்டும்தான் துவா செஞ்சாங்க. ஆனால் அல்லாஹ் அந்த துவாவை தாமதிச்சாலும் சிறப்பான முறையில் அந்த இமாமை இவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அழகான முறையில் இவங்களை உபசரிக்க வச்சு அந்த துஆவை ரொம்பவே சிறப்பாக கபூல் செஞ்சு கொடுத்துருக்கான். இந்த சம்பவத்திலிருந்து ஒரு சில படிப்பினைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாரல் ஆஃப் the ஸ்டோரின்னு சொல்கிற மாதிரி இந்த சம்பவத்து மூலமாக உங்களுக்கு என்ன மாரல் மனசில் தோணுச்சு? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.